ஜெய் ஸ்ரீ கிருஷ்ணா. மார்கழி மாதம் முழுவதும் அம்மாதவனையே துதிப்பதிலும் பெரிய நோன்பு இருக்க முடியுமா என்ன? பாவை நோன்பிருப்பதற்கேற்ற மாதம் இது என்று ஆண்டாள் திருப்பாவை அருளினாள். ஆயினும் இம்மார்கழியில் பெருமாளுக்கே உரிய முக்கிய நோன்பான ஏகாதசி நோன்பு வருகிறது. மார்கழி வளர்பிறையில் வரும் ஏகாதசியை வைகுண்ட ஏகாதசி என்கின்றனர். 33 கோடி தேவர்களும் ஏற்பதாக கூறப்படும் இப்பெருமைமிகு வைகுண்ட ஏகாதசியை முக்கோடி ஏகாதசி என்றும் சிறப்பிக்கின்றனர். நமது பாவங்களை போக்கி நம்மை பிடித்த பலவிதமான துன்பங்களிலிருந்து விடுவித்து செல்வ வளம் உள்ளிட்ட நன்மையை பெற்றுத்தரும் இவ்வைகுண்ட ஏகாதசி இவ்வாண்டு மார்கழி 25ஆம் நாள் பகல் 12 மணிக்கு பிறகு துவங்கி மார்கழி 26ஆம் நாளான இன்று காலை 10 மணிக்கு நிறைவடைகிறது. அதன் பிறகு துவாதசி மார்கழி 27 சனிக்கிழமை காலை 8 மணி வரை. நோன்பிருப்பவர்கள் பால் பழம் மட்டுமே எடுத்துக்கொண்டு வெள்ளிக்கிழமை பெருமாள் கோவில்களில் நடைபெறும் சொர்க்கவாசல் திறப்பு நிகழ்வை கண்டு பெருமானை தரிசித்த பின் அன்றிரவு உறங்காமல் கண்விழித்து நாளை காலை பாரணை எனும் விரதத்தை நிறைவு செய்யும் நிகழ்ச்சியோடு நோன்பை நிறைவு செய்தல் வேண்டுமாம்.
இன்று மார்கழி 26ஆம் நாள் திருப்பாவையிலிருந்து 26ஆம் பாசுரம்.
மாலே மணிவண்ணா மார்கழி நீராடுவான் மேலையார் செய்வனகள் வேண்டுவன கேட்டீயேல் ஞாலத்தை எல்லாம் நடுங்க முரல்வன பாலண்ண வண்ணத்து உன் பாஞ்ச சன்யமே போல்வன சங்கங்கள் போய்ப்பாடு உடையனவே சாலப் பெரும்பறையே பல்லாண்டு இசைப்பாரே கோல விளக்கே கொடியே விதானமே ஆலின் நிலையாய் அருளேலோரெம்பாவாய். இதன் பொருள், அடியவரெடுத்து மயங்குபவனே, நீலமணி நிறத்தவனே, முன்னோர் முறை தப்பாமல் கடைப்பிடித்தவற்றுள் ஒன்றான மார்கழி நீராட்டத்திற்கு வேண்டியன யாவை என்று கேட்டால் இதோ சொல்கிறோம். உலகத்தையெல்லாம் நடுங்கச் செய்யுமாறு முழங்கும் பால் போன்ற வெள்ளை நிற பாஞ்சசன்யத்தை ஒத்த சங்குகள், மிகப்பெரிய பறையெனும் இசை கருவி, பல்லாண்டு பாடுபவர்கள், அழகிய விளக்கு, கொடி ஆகிய இவற்றை ஊழிக்காலத்தில் ஆலின் இலைமேல் துயில்பவனே எங்களுக்கு தந்தருள்வாயாக.
ஆண்டாள் அருளிய திருப்பாவையின் இவ்விருபத்தி ஆறாவது பாசுரம் நோன்பிற்கு உறுப்பான பொருள்களை தருமாறு கண்ணனை வேண்டும்படியாக அமையப் பெற்றுள்ளது. இன்று வைகுண்ட ஏகாதசி. பத்ம புராணத்தின்படி கடவுள்களை பயமுறுத்தும் முரண் என்ற அசுரனை அழிக்க ஏகாதசி என்ற பெண் சக்தியை பகவான் விஷ்ணு ஏவியதாக கூறப்படுகிறது. ஏகாதசி வெளிப்பட்ட நாளில் நோன்பிருப்பவர்கள் கடந்த கால பாவங்கள் மன்னிக்கப்பட வேண்டும் என்று ஏகாதசி நமக்காக பெருமாளிடம் வேண்டி பெற்ற வரம். விஷ்ணு புராணத்தின்படி வரம் வேண்டும் இரண்டு அசுரர்களுக்காக வைகுண்டத்தின் கதவுகளை திறந்தார் எம்பெருமான் என்றும் சொல்லப்படுகிறது. இன்று பூமியில் அனைத்து பெருமாள் கோவில்களிலும் திறக்கப்படும் சொர்க்கவாசல் வழியே சென்று நாமும் எம்பெருமானை தரிசித்து வைகுண்ட ஏகாதசியின் நோன்பிருந்து அவன் அருளை பெறுவோமாக. சர்வம் கிருஷ்ணார்ப்பணம்.